இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசைக்கெல்லாம் ஒரு டைம் இந்த மாதிரி திருநெல்வேலி சொதி செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். அரை கிளாஸ் அளவு பாசிப்பருப்பை பாத்திரத்துக்கு மாத்தி நல்லா கழுவிட்டு மூணு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மையா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார்ல ஒரு இன்ச் இஞ்சி, அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவு தேங்காவை தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு திக்கான தேங்காய் பாலும் தண்ணி தேங்காய் பாலையும் தனித்தனியா எடுத்து வச்சுக்கோங்க. சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, பொடியா நறுக்கின சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா அரைக்கப் அளவு கட் பண்ண பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரை டீஸ்பூன் உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு காய் வேகறதுக்கு மட்டும் ஒரு அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சிருங்க. காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு நம்ம வேக வச்சிருக்கிற பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் தண்ணி தேங்காய் பாலை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை அணைச்சிட்டு எடுத்து வச்சிருக்கிற முதல் தேங்காய் பாலை சேர்த்து கலந்து விட்டுட்டு சுட ஆப்பத்தோட, இடியாப்பத்தோட, இட்லி இட்லி தோசையோட எல்லாம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, செம்ம அல்டிமேட்டா இருக்கும். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா திக்காயிடும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.